ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழக அரசு ஊழியர்களுக்கு கூடுதல் ஊதியம், அதாவது மானிட்டரி பெனிஃபிட் கூடுதலாக வழங்குவது தொடர்பான ஒரு சூப்பரான அரசாணை பற்றின முழுமையான விவரங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அவ்வப்போது அரசின் சார்பில் சில முக்கியமான அறிவிப்புகள் மற்றும் அரசாணைகள் வெளியாகிறது வழக்கம். ஸோ ஒரு சில அரசாணைகளை பொறுத்த வரைக்கும் அந்தந்த துறை சார்ந்த அரசாணைகள் இருக்கும். அதாவது அந்த துறையினுடைய துறையில பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு மட்டும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு சில அரசாணைகள், உதாரணத்துக்கு டிஏ இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு அரசாணை இருக்கலாம், இல்லை ஜிபிஎஃப் வட்டி தொடர்பான அரசாணையாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் தமிழக அரசினுடைய அனைத்து துறைகளையும் பணிபுரியக்கூடியவங்களுக்கும் பொருந்தும். ஸோ அந்த வகையில் தற்போது நம்ம பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய அரசாணையும் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிடப்பட்டக்கூடிய அரசாணை, இது தமிழக அரசினுடைய அனைத்து துறைகளையும் பணிபுரியக்கூடியவர்களுக்கு பொருந்தும். இந்த அரசாணை தற்பொழுது புதுசாக ஒன்றும் வெளியிடலை, ஆனால் இது ஏற்கனவே நடைமுறை இருக்கக்கூடியதான். ஆனால் இன்னும் நிறைய துறையில் இருக்கக்கூடிய அந்த அரசு அலுவலர்களுக்கு இதனுடைய பயன்பாடு தெரியதில்லை. நிறைய பேருக்கு வந்துட்டு இதை பயன்படுத்தாமலே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துக்கூடிய இந்த அரசாணை எது சார்ந்தது அப்படின்னா, award of cash incentive to the government employees who have rendered twenty five years of unblemished service அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழக அரசு பணிகளில் இருபத்தைந்து ஆண்டுகள் எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாம அப்பழுக்கற்ற முறையில், அதாவது நேர்மையான முறையில் பணிபுரிந்த அரசு ஊழியர்களுக்கு அரசின் சார்பில் வெளியாகக்கூடிய, அரசின் சார்பில் வழங்கப்படக்கூடிய கேஷ் இன்சென்டிவ், அதாவது அந்த க பண பலன், அதாவது ரொக்க பரிசு அப்படின்னு சொல்லலாம், அது தொடர்பான அரசாணை தான். அதாவது நீங்க தமிழ்நாடு அரசினுடைய எந்த துறையில பணிபுரியக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் நீங்கள் குறைந்தபட்சம் அதாவது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியை நீங்க வெற்றிகரமாக எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் ஆளாக ஆளாகாம நேர்மையான முறையில் நீங்க பணிபுரிந்திருந்தீங்க அப்படின்னா அரசின் சார்பில் உங்களுக்கு ஒரு இரண்டாயிரம் ரூபாயானது ரொக்க பரிசாக வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல இந்த ஜியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட போது முதல்ல முதல்ல ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய்களாக இந்திர விகாஸ் பத்ரா அண்ட் கேவிபின்னு சொல்லக்கூடிய கிசான் விகாஸ் பத்ராக்களை வழங்கினாங்க. அதை வந்து டிஸ்கன்டினியூ பண்ணதுக்கு அப்புறமா தற்பொழுது அனைத்து துறைகளை பணிபுரியக்கூடிய நம்ம சொன்ன அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து இரண்டாயிரம் ரூபாய் கேஷ் இன்சென்டிவாக வழங்கணும் அப்படின்ற மாதிரி மாற்றி அமைச்சிருந்தாங்க. இதற்கான பணிகள், அதாவது நீங்கள் எந்த துறையில பணிபுரிந்தாலும் சரி, உங்களுடைய துறையினுடைய உயர் அலுவலர்கள் ஒவ்வொரு ஆறு மாத காலத்திற்கு ஒரு முறை, அதாவது ஜனவரியில் ஒரு முறையும் ஜூலையில் ஒரு முறையும் இந்த இருபத்தைந்து ஆண்டுகள் பணி முடித்தவர்களுடைய லிஸ்ட்டை தயார் பண்ணி எத்தனை பேர் உங்களுடைய அலுவலகத்தில் அல்லது அந்த சம்பளம் பெற்று வழங்கக்கூடிய டிடிஓக்கள் கீழே வர்றாங்களோ அவர்களுடைய எத்தனை பேர் அந்த இருபத்தைந்து ஆண்டுகள் பணியை வெற்றிகரமாக முடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தலா இரு இரண்டாயிரம் வீதம் கவர்மெண்ட்டை கிளைம் பண்ணி அந்த தொகையை அவங்களுக்கு வழங்கணும், அந்த சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு வழங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல இதற்கான பாராட்டு சான்றிதழ், அதாவது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நேர்மையான முறையில் எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் இடமளிக்காமல் அவர்கள் பணிபுரிந்தமைக்கான பாராட்டு சான்றிதழும் வந்து அவங்க அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. இந்த மாடலில் அந்த துறையினுடைய அலுவலர்கள் மூலமாக சம்பந்தப்பட்ட அந்த அரசு பணியாளர்களுக்கு வழங்கணும் அப்படின்ற மாதிரியும் இந்த அரசாணையில மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அரசாணை வந்து ஏற்கனவே நடைமுறை இருந்தாலும் கூட நிறைய அலுவலகங்கள்ல அந்த நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஆறு மாதத்திற்கு ஒரு முறை, ஜனவரியில் ஒரு முறையும் ஜூலையில் ஒரு முறையும் இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்த லிஸ்ட்டை எடுக்கிறதே இல்லை. எடுத்து அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டை கிளைம் பண்ணி அதுக்கப்புறமா அந்த பணம் வந்துட்டு சம்மந்தப்பட்ட அரசு அலுவலருக்கு வழங்கணும். ஆனால் அந்த நிறைய அலுவலகங்களை செய்யறது இல்லை அப்படின்றதாலையும் இது வந்துட்டு பயன்பாடு நிறைய பேர் தெரியறதில்லை அப்படின்றதாலையும் ஒரு விழிப்புணர்வு நோக்கத்தோட அந்த இது ப பதிவிட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த அரசாணையை பயன்படுத்தி யாரெல்லாம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ப- அப்பழுக்கற்ற முறையில் நேர்மையான முறையில் பணிபுரிந்திருக்கோ அவங்க நிச்சயமாக இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கேஷ் இன்சென்டிவை கவர்மெண்ட் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும் அப்படின்றதான் தற்போது இந்த அரசாணை மூலமாக சொல்லக்கூடிய செய்தி. ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.